இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையையும் பார்த்து ஆண்டவர் பேசுகிற வாக்குத்தத்தம் அதுதான். ஒருவேளை ஏற்பட்ட சூழ்நிலையினாலே, மன கசப்புகளினாலே, சில மிரட்டல்களினாலே இந்த ஊழியக்காரனை போல நீங்கள் சோர்ந்து போய் காணப்படலாம். அவ்வளவுதான், என் வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனி எதுவுமே எனக்கு இல்லை, என்னுடைய ஓட்டம் எனக்கு முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல நான் என்ன செய்ய போறேன், இதுக்கு மேல ஜனங்களுக்கு முன்பாக நான் நின்று என்ன செய்ய போகிறேன், அப்படிப்பட்ட ஒரு எதிர்மறையான எண்ணத்தினாலே பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். இல்ல, உன்னுடைய ஓட்டம் முடியல, உன்னுடைய சம்பாத்தியம் முடியல, உன்னுடைய வேலை முடியவில்லை, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு பெரிய பிரயாணம். அதற்காகத்தான் இத்தனை ஆபத்துக்கள், இத்தனை பிரச்சனைகள் வந்த போதிலும் ஆண்டவர் உங்களை காப்பாற்றி இத்தனை நாள் வரைக்கும் கர்த்தர் வைத்திருக்கிறார்.
யாரால உன் வாழ்க்கை இன்னைக்கு தலை குனிந்தது போல இருக்குதோ, எழும்ப முடியாதபடி இருக்கிறதோ, நம்பிக்கை விட்டுட்டியோ, சோர்ந்து போயிட்டியோ, முடிஞ்சிச்சு நினைச்சிட்டியோ, இல்ல இல்ல இல்ல, கர்த்தர் உன்னை எழும்ப செய்வார். நாங்கள் எழும்புவோமா தெரியல, நாங்க இனி பிரகாசிப்போமான்னு தெரியல, எங்க வெளிச்சம் பிரகாசிக்குமான்னு தெரியல, எங்க திரி எரியுமான்னு தெரியல, எங்க வாழ்க்கை அப்படி இருக்கிறது. ஆனா இன்னைக்கு விசுவாசி, நெறிந்த நாணலை முறியாதவர், மங்கி எரிகிற திரி அணைய பண்ணாதவர், உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நெருக்கங்களையும், உன் பெண்டை பார்த்து, நீ வளைந்திருக்கிறத பார்த்து, சமுதாயத்துல நீ குறைந்து போனதை பார்த்து, உனக்கு வந்த அவமானங்களை பார்த்து, உன் இழப்புகளை பார்த்து, உன் நஷ்டங்களை பார்த்து, உன் குடும்பத்துல கடந்து போய் இருக்கிற அந்த போராட்டங்களை பார்த்து, அந்த குறைச்சலை பார்த்து சத்துருலாம் கை தட்டி சிரிக்கிறானே, ஆண்டவரே இவனுக்கு முன்னாலெல்லாம் நான் இப்படி நிக்கிறேனே. இல்ல இல்ல இல்ல, அவனுக்கு முன்னதாகவே உன்னை வேற இடத்துல கொண்டு நிறுத்துவார்.